AIADMK என்ற இயக்கத்தில் அதிமுகவின் பொருளாளர் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அவ்வப்போது உண்மையை பேசிவிடுவார். குறிப்பாக யதார்த்தமாகவும் பேசக்கூடியவர் என்பது உலகம் அறிந்த உண்மையாகும். அப்படிதான் மறைந்த அம்மையர் ஜெயலலிதா அவர்கள் 65 நாட்கள் அப்போல்லாவில் என்ன செய்தார், idley சாப்பிட்டார், உப்மா சாப்பிட்டார் என்று நாங்கள் சும்மா பொய் சொன்னோம் என்று சொல்லி உண்மையை ஒப்புக்கொண்டவர் திண்டுக்கல் சீனிவாசன் என்பதை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாது. இதோ அவர் இன்னொரு வாக்குமூலத்தை அவிழ்த்துள்ளார். மறைந்த அம்மையர் ஜெயலலிதாவுக்கு உதவியாக வந்தவர்கள் கோடீஸ்வரர்களாகிவிட்டனர். sasikala, Dinakaran ஆகியோர் ஜெயலலிதா அவர்களுக்கு உதவியாக வந்தவர்கள்தான். அவர்கள் ஜெயலலிதாவுடன் இருந்ததால் அவர் ஆட்சியில் பெரும் கோடீஸ்வரர்களாக மாறினர். அந்த ஊழல் பணத்தை வைத்துக்கொண்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே, அதிகாரத்திற்கு ஆசைப்படலாமா என்று sasikala தினகரனுக்கு நாகையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசியிருக்கிறார். அம்மையர் ஜெயலலிதா அவர்கள் Born with silver spoon, அவருக்கு நல்லது எது கெட்டது எது என்று எதுவும் தெரியாது. அப்படி இருந்த ஜெயலலிதா வீட்டிற்குள் sasikala குடும்பம் புகுந்து 1000 பேருக்கு மேல் கோடீஸ்வரர்களாக ஆகிவிட்டனர் என்பது திண்டுக்கல் சீனிவாசனின் ஒப்புதல் வாக்குமூலமாகும். குறிப்பாக ஜெயலலிதா Born with silver spoon என்ற ஆராய்ச்சிக்குள் நாம் இப்போது போக தேவையில்லை. ஆனால் அவருக்கு தெரியாமல் sasikala Dinakaran வகராக்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை நம்புவது ஜெயலலிதாவையே இழிவுபடுத்துவதாகும். ஏனென்று சொன்னால் இரும்பு மனிசி அம்மாவுக்கு தெரியாமல் இவர்கள் எல்லாம் முறைகேடுகளை செய்து கொண்டிருந்தார்களா என்ற கேள்வி மிக மிக சாதாரணமான கேள்வியாகும். தனது வீட்டில் இருந்து கொண்டு தன்னை வைத்து இத்தனை பேர் முறைகேடு செய்வது தெரியாமல் ஜெயலலிதா இருந்திருக்க முடியுமா? அப்படி இருந்தால் இதுவரை அவர்கள் கட்டமைத்த ஜெயலலிதா என்ற பிம்பமே காற்றடைத்த பலூன் ஆகிவிடும். பாவம் சீனிவாசன் முழு உண்மையில் 30 விழுக்காட்டை குறைத்து சொல்லியிருக்கிறார். ஆனால் இவை அனைத்தும் ஜெயலலிதா அறிய நடந்தவை என்பதே நீதிமன்றம் அளித்த தீர்ப்பாகும். பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி குன்கா அளித்த தீர்ப்பு இன்னமும் இருக்கிறது. ஊழலுக்கு எதிராக நீதிமன்றங்கள் மென்மையான போக்கை ஒருபோதும் கடைபிடிக்காது. நீங்கள் செய்திருப்பது கருணை காட்டக்கூடிய குற்றமல்ல, இது மக்களுக்கு எதிரான குற்றம். அதிகபட்சமாக 7 ஆண்டுகால சிறைவாசம் தர வேண்டும். எனினும் உங்களுடைய வயதையும் 18 ஆண்டுகால வழக்கின் தாமதத்தையும் கருத்தில் கொண்டு 50% தண்டனை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்திய தண்டனை சட்டம் 109 படி குற்றத்துக்கு உடந்தை என்பது குற்றமாகிறது. எனவே 4 பேரும் குற்றவாளிகள் என்று இந்த நீதிமன்றம் அறிவிக்கிறது. தண்டனையாக ஒவ்வொருவருக்கும் தலா 4 வருடங்கள் சிறை தண்டனை அளிக்கிறேன். முதல் குற்றவாளிக்கு அபராத தொகையாக 100 கோடி ரூபாய் அளிக்கிறேன். இதுதான் நீதிபதி குன்ஹாவின் இறுதி வரிகள். இந்த வழக்கின் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மிக திறமையாக திட்டமிட்டு சொத்துக்களை இவர்கள் வாங்கி குவித்துள்ளார்கள். இவற்றையெல்லாம் அடுத்தடுத்து நடந்த விசாரணையில் மறைக்க முயற்சித்துள்ளார்கள். சட்டத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்காக இப்படி செயல்பட்டுள்ளார்கள். எவ்வளவு பெரிய ராஜதந்திரத்துடன் இவற்றையெல்லாம் மூடி மறைத்துள்ளார்கள் என்பதை அறியும் போது அதிர்ச்சியாக இருக்கிறது. இதற்கு மேல் எங்களால் எந்த வார்த்தையும் பயன்படுத்த தெரியவில்லை. பணம் சம்பாதிக்கும் ஒரே குறிக்கோளுடன் அச்சமில்லாமல் அனைத்து மாவட்டங்களிலும் ஊழல் செய்துள்ளார்கள். பேராசை மட்டுமே இவர்களிடம் இருந்துள்ளது. ஆக்டோபஸ் மாதிரி அனைத்து மாவட்டங்களிலும் இவர்களது ஊழல் கரம் பரவியிருக்கிறது என்று நீதியரசர்கள் பினாக்கி சந்திரகோஸ், அமிதவராய் அமர்வு தீர்ப்பளித்தது. அம்மையர் ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியாமல் இவர்கள் ஊழல் செய்திருக்க முடியுமா? உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? மனிதர்களை நேசிக்கும் கொடை பண்பு காரணமாக சசிகலாவுக்கு poesgarden வீட்டில் ஜெயலலிதா இடம் கொடுக்கவில்லை. குற்றம் நடவடிக்கையில் இருந்து தான் தப்பித்துக் கொள்ளவே சசிகலாவை தனது வீட்டில் ஜெயலலிதா அவர்கள் வைத்துக் கொண்டார். இவர்கள் கூட்டு சதியால் தான் இந்த முறைகேடுகள் நடந்துள்ளன என்று தீர்ப்பளித்துள்ளார்கள் நீதிபதிகள். எனவே ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியாமல் நடந்தது என்பதெல்லாம் கப்சா கதைகள். idley சாப்பிட்டார், உப்மா சாப்பிட்டார் என்பது போன்ற பூச்சாற்றல்கள்தான். ஜெயலலிதா அவர்கள் அறிய நடந்தவையே இவை. எனவே இன்று edappadiapalanisamy, opanneerselvam, Sasikala, TTV தினகரனுடைய நாடகங்கள் அனைத்தும் இந்த கொள்ளையடித்த பணத்தை பிரிப்பதில் ஏற்பட்ட மோதலே தவிர வேறல்ல. dindigulsrinivasan இன்னும் சில மாதங்கள் கழித்து மேலும் சில உண்மைகளை சொல்வார், ஒப்புக்கொள்வார் என்று நாம் எதிர்பார்க்கலாம் தானே என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ நாளேடான murasoli தலையங்கம் வெளியிட்டிருக்கிறது.